நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் வல்லம் நேஷனல் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், அகில இந்திய மக்கள் அறிவியல் கூட்டமைப்பு, இந்தியன் ரெட் கிராஸ், advocate mirror இதழ் மற்றும் ப்ளூரோ ஈவெண்ட் ஆகிய நிறுவனங்கள் சார்பில் தேசிய அறிவியல் தின விழா மற்றும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. வல்லம் நேஷனல் பள்ளியின் தாளாளர் அப்துல் மஜீத் அனைவரையும் வரவேற்று பேசினார். முன்னாள் தென்காசி மாவட்ட கல்வி அலுவலர் சுடலை தலைமை தாங்கினார். அறிவியல் இயக்க பொறுப்பாளர் விஜயலட்சுமி முன்னிலை வகித்தார். அறிவியல் இயக்க மாவட்ட பொறுப்பாளர் சுரேஷ்குமார் அறிவியல் மேஜிக் நிகழ்வு நடத்தியதோடு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர் ஷா.
ரெண்டு ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆட்டோமேட்டிக் வாட்டர் இரிகேஷன் சொல்லிட்டு, நம்ம தண்ணி ட்ரை ஆகும்போது தண்ணி பாய்ச்சணும்னு அவசியம் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து நீரோட தன்மையை அறிஞ்சிட்டு அதுவே நீர் பாய்ச்சிக்கிற மாதிரியான ஒரு மாடல் ரொம்ப அருமையாக இருக்குது. செகண்ட் ஒன் வந்து எல்பிஜி கேஸ் டிடெக்டர். அதுவுமே ரொம்ப ஒரு நல்ல கண்டுபிடிப்பாக நான் பார்க்குறேன். நல்லா இருக்குது. மாணவர்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் பனானா அந்த மாதிரியான அந்த ஆர்கானிக் வேஸ்ட்ல இருந்து பிளாஸ்டிக் தயாரிக்கும் முறை, இதுவும் ரொம்ப அருமையாக இருக்குடா.
அதாவது செயற்கையிலிருந்து இயற்கைக்கு திரும்பணும் என்பதுதான் இந்த அறிவியல் கண்காட்சியோட நோக்கம். அது உண்மைக்குமே நமது எஸ்எம்எஸ்எஸ் பள்ளி மாணவர்கள் மூலமாக நிறைவேறியுள்ளது. சகோதரி ஆசிரியருக்கும் நன்றி.
இப்போ பள்ளியின் மாணவன் செய்முறையை விளக்கி காட்டுவார்.
நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த பனானா பீலையும் வினிகர், அடுத்து கிளிசரின், இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி பயோடிகிரேடபிள் வேஸ்ட் உருவாக்கியிருக்கேன். இதை வச்சு நமக்கு என்ன பயன்னா, இப்போ நமக்குள்ள பெரிய பிரச்சனையே இந்த பிளாஸ்டிக்கை வந்து ரீசைக்கிள் பண்ணி அதை மேனேஜ்மெண்ட் பண்ணது தான். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக்கை நம்ம யூஸ் பண்ணும்போது இதை வந்து நம்ம வாட்டரில் போட்டாலும் சரி, அது வந்து 2-3 மணி நேரத்துலேயே கரைஞ்சி டிசால்வ் ஆயிரும். இதனால எந்த பாதிப்பும் வராது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம வெளியே எங்கேனாலும் போட்டாலும் அது 2-3 மாதத்துலேயே மக்கி மண்ணுக்கு உரமாகுமே தவிர எந்த ஒரு தீங்கையும் ஏற்படுத்தாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலை வச்சு நம்ம வந்து ரோப் செய்யலாம். இது என்ன பயன்னா, இதை வச்சு நம்ம கூடை பின்னுறது, அடுத்து மேட் பின்னுறது இதெல்லாம் இந்த ரோப் வச்சு பண்ணிக்கலாம். இதனால் இந்த பிளாஸ்டிக் பாட்டிலும் ரீசைக்கிள் ஆகும், நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். இந்த ஸ்பேனர், ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி இந்த சிம்பிளான இந்த டூலை வச்சு இந்த பிளாஸ்டிக் வந்து இந்த மாதிரி ரோப்பை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஒரு பாட்டிலை வச்சே நமக்கு 15 மீட்டர் லென்த்துக்குள்ள இந்த ரோப்பு கிடைக்கி. இதனால் நம்ம கடையில் போய் அனாவசியமாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் பொருட்களை ரீசைக்கிள் பண்ணி பயன்படுத்துறது நம்ம சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும். நன்றி.